இந்த படத்தோட இயக்குனர் டைரக்டர் பழனி சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். நீங்கள் ரொம்ப லக்கி சார், ரொம்ப ரொம்ப லக்கி. நீங்கள் இவ்வளோ வருஷமாக வெயிட் பண்ணிட்டு, 18 வருஷம் 20 வருஷம் என்னென்னமோ சொல்கிறாங்க, அவ்வளோ வருஷம் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நிஜமாகவே ஒரு பெரிய அவார்டு கிடைச்சிருக்குது. அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போது ஒரு படம் நம்ம எடுக்கிறோம், அது பெரிய ஹிட் ஆனது அப்புறம் தான் பல மொழியில் லாங்குவேஜஸில் வந்து டப் ஆகி இல்லை ரீமேக் ஆகி போகுது. ஆனால் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தமிழில் லான்ச் ஆக போகுது, ஹிந்தியில் ரிலீஸ் ஆக போகுது. So you are very very lucky. இந்த மாதிரி ஒரு லக்கு எல்லாருக்கும் அமையாது சார். ஒரு டைரக்டருக்கு கண்டிப்பாக அமையாது. ஒரு படம் ஹிட் ஆனது அப்புறம் தான், ஒரு தமிழ் படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது அப்புறம் தான் அதுக்கு ரீமேக் லைட்ஸ் போகும், இல்லைன்னா டப் பண்ணுறதுக்கே ஒரு தயாரிப்பாளர் யோசிப்பார். பட் உங்களுக்கு நிஜமாவே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு கிரேட்டான ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு. And really hats off to you sir. ஒரு படமோட மேக்கிங்லேயே வந்து நீங்கள் அதை வந்து ஒரு ஹிந்தியில் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு தமிழில் டப் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. ஆக அந்த ப்ராஜெக்ட் மேலே உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. அது உங்கள் பேச்சிலே தெரிஞ்சது. என்ன ஒரு கான்ஃபிடென்ஸ், என்ன ஒரு எந்த டென்ஷனும் இல்லை, உங்கள் ஃபேஸில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸும் ஒரு பாசிட்டிவ்னஸும் தெரிஞ்சது. I hope it is true. I hope it is really from inside it's coming out. Yes. அது மட்டும் இல்லை, உங்கள் பையனை நீங்கள் லான்ச் பண்ணுறீங்க. So that is giving you more confidence and more happiness. ஏன்னா அது ஒரு தமிழில் புது லாங்குவேஜில் வர போகிறான், ஹிந்திலையும் போக போகிறான். ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எல்லா லாங்குவேஜஸ்க்கும் சூட் ஆகுற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அந்த கான்ஃபிடென்ஸ்னால தான் நீங்கள் அதை பண்ணுறீங்க.
லான்ச் ஃபிலிம்
அதை தான் அந்த கான்ஃபிடென்ஸ் அந்த ப்ராஜெக்ட் மேலே. அது ஹிந்திலையும் எல்லாருக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக தமிழ்லையும் எல்லாருக்கும் பிடிக்கும், தெலுங்குலேயும் பிடிக்கும் அப்படி சொல்லி அந்த ப்ரொடியூசரோட நம்பிக்கை பார்த்தீங்களா, அது ஒரு அந்த அந்த நம்பிக்கைக்கு தான் நான் பாராட்டுறேன். So you very lucky Palani sir. என்னோட ஃபேவரட் டைரக்டர். அண்ட் நிஜமாவே சொல்கிறேன், நான் ஒரு எவ்வளவோ டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஆனால் எல்லாரும் கூட நம்ம நடிக்க முடியாது, என்ன ஒர்க் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கிங்களேன். பட் கண்டிப்பாக ஒரு சின்ன ரோல் அப்படி நடந்து போகிற மாதிரி இருந்தாலும் ராஜமௌலி சாரோட படத்தில் நம்ம நடிக்கணுமே அப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம் மட்டும் இல்லை, எது இருந்தாலும் அழகாக எடுக்கிற ஒரு கூடிய ஒரு டைரக்டர். ஒரு ஒவ்வொரு ஷாட் ரசிச்சு ரசிச்சு அழகா எடுக்கிறது, விஷுவலைஸ் பண்றது, அது எப்படி அந்த இயக்குனரால அப்படியெல்லாம் யோசிக்க முடியும்னு நமக்கு அந்த படம் பார்த்தது அப்புறம் அதை பத்தி பல நாட்கள் நம்ம உட்கார்ந்து யோசிப்போம். அந்த மாதிரி ஒரு இயக்குனர்லேருந்து நீங்க வந்திருக்கிறதுனால அந்த இயக்குனரோட பேர் நீங்க கண்டிப்பா காப்பாத்துவீங்க. அண்டு அவரோட ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எவ்வளவோ விஷயத்துலேருந்து நீங்கள் அது இந்த படத்தில் நம்ம அதை பார்க்க போகிறோம். You know, Rajamouli sir, பாகுபலியோட something resemblance something to do with அவ்வளோ பெரிய ஒரு குருவிலிருந்து வந்ததுனால, அந்த அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறதுனால you very lucky. நான் என்ன சொல்கிறது, இவ்வளோ வருஷத்தோட உழைப்பு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும் பழனி சார். ஒரு டைரக்டராக நீங்கள் நிறைய இன்னும் மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணி, ப்ரொடியூசர் சார் நீங்கள் இந்த படம் பெரிய உங்களுக்கு ஹிட் ஆகி, உங்கள் பையனுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கார் Naga Anvesh, very cute, very talented. You dance so nicely in the trailer shot and உங்கள் expressions, everything very nice, very charming personality. So I wish you all the best, all the luck. Do lots of films and give love to cinema. The more you love cinema, the more it will give you. Be punctual, be dedicated, and just do it. அந்த மாதிரி. And Hebah Patel, you are also very cute in the film. நிஜமாவே ஒரு ஏஞ்சல் போலவே இருக்கீங்க. आप बॉम्बे से हो? सो आप बिल्कुल बहुत ब्यूटीफुल हो। मैं भी बॉम्बे से हूँ। जब मैं यहाँ आई थी, मुझे हिंदी, तमिल नहीं मालूम, मलयालम नहीं मालूम एंड तेलुगु नहीं मालूम. ஸோ I didn't know, எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியல நான் வரும்போது. ஆனால் தமிழ்நாடு வந்து வாழ வைக்க பூமி, எங்களை வர வைக்கிற பூமி, என்னை வந்து எல்லாமே கொடுத்த ஒரு பூமினா தமிழ்நாடு தான். பேரு, புகழ், பணமும், அந்தஸ்து, கணவன் எல்லாமே அவ்வளோ அவ்வளோ அழகான ஒரு ஊரில் நான் வந்திருக்கேன்னா எனக்கு பாம்பே சுத்தமாக, எனக்கு மும்பை சுத்தமாக ஞாபகமே இல்லை. அங்கேருந்து வந்தாலும் எல்லாமே கொடுத்தது தமிழ்நாடு தான். சவுத் இந்தியா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான். அது என்னன்னு தெரியல, தெலுங்கு, தமிழ், மலையாளம் ஏன் நம்ம பிரித்து பேசுகிறோம்? எல்லாமே ஒரு இண்டஸ்ட்ரி தான், ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழ் இருந்தாலும் என்ன, தெலுங்கு, கன்னடம் இல்லை மலையாளம் இருந்தாலும் என்ன, ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால், ஒரு கலைஞராக இருக்கிறதுனால எனக்கு வந்து லாங்குவேஜ் எந்த விதமான பேரியர் கிடையாது. எல்லாமே சென்னையில் தான் இருந்தது ஒரு காலத்தில். அது தமிழ், தெலுங்கு இண்டஸ்ட்ரி எல்லாரும் இங்கே ஏவிஎம்ல, ஜெமினியில் இங்கே தான் ஷூட்டிங் நடக்கும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாட்டில் பிரித்து பிரித்து போயிட்டாங்க. ஸோ நம்ம எல்லாரும் ஒன்று தான், ஒரே இண்டஸ்ட்ரி தான். எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் மதிக்கிறோம். சினிமா ஒரே ஒரு விஷயந்தான் பார்க்குது, அந்த கதை, அந்த பியூட்டி, எல்லாரும் மனசு தொடணும், அந்த விஷயந்தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒவ்வொரு வியூவர் அதை தான் எதிர்பார்க்குது. மனசு தொடுற ஒரு காட்சி பார்க்கணுங்கிறது. அது தமிழில் இருந்தால் என்ன, இங்கிலீஷில் இருந்தாலும், ஃப்ரெஞ்சில் இருந்தால் என்ன, எந்த மொழியில நமக்கு வந்து ஒரு சீன் பார்த்தாலும் நமக்கு கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணியோ ஒரு மனசுக்கு டச் ஆயிடுச்சுன்னா அது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு படமோ ஒரு பியூட்டிஃபுல்லான சீன் அமைய போகுது. ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு நேரத்தில் I would like to wish the whole team, specially and இன்னைக்கு சாரி விழாவோட நாயகன் மியூசிக் டைரக்டர் பீம்ஸ்.
வாழ்த்துக்கள் சார். చాలా బాగుంది మ్యూజిక్, చాలా ఫాస్ట్గా ఉంది, చాలా పెప్పిగా ఉంది. And specially that first song, that కూత్ కుత్, that fast Amaravathi, that song చాలా హిట్గా, what you say that, yes, <laughs> hit అవ్వాలి. So wishing you all the best. நிறைய படங்கள் தமிழ்லையும் நீங்கள் பண்ணணும். ஓகே. ஆமாம், நம்ம இவர் தேவி ஸ்ரீ பிரசாத் அவரோட சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I am his great fan. So energetic பெப்பியான ஒரு மியூசிக் டைரக்டருக்கு நம்ம தமிழ்நாட்டில் வர வைக்கிறோம். So please come, we welcome you in Tamil Nadu also. So எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். Thank you so much எல்லாருக்கும். குருநாதன் சார் வாழ்த்து பிளெஸ் பண்ண வந்திருக்காரு, நம்ம தங்கன் சார் பிளெஸ் பண்ண வந்திருக்காரு. ஸோ ஹோல் மேடையில் பிரபாகர் சார், தென்காசிப்பட்டினம் படத்தில் வந்து அவர் தான் script and dialogues and everything. So he's also come, he's also doing இந்த படத்தில் அவரும் ஒரு முக்கியமான ஸ்கிரிப்டிங் பண்ணியிருக்காரு. அண்ட் கண்டிப்பாக இவ்வளோ நல்ல விஷயங்கள் இந்த படத்தில் சேரும்போது இந்த படம் confirm hit. I wish them all the very best.
விண்ணை தாண்டி வந்த ஏஞ்சல் டைட்டிலை உடனே எந்த தடையும் இல்லாமல் செய்து கொடுத்த 916 தங்கத்திற்கு மிகுந்த நன்றியும் வணக்கமும். ஹால்மார்க் 916. நான் எப்பவுமே உண்மை தான் பேசுவேன். எனக்கு பொய் பேச தெரியாது. எனக்கு தெரியாத பல லட்சம் விஷயங்கள்லாம் பொய்யும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் உண்மை மட்டும்தான் பேசுவீங்கிற ஒரே நம்பிக்கையில் தான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு Devaiyani மேடம். அதனால் பொய் பேசுறதுக்கு எனக்கு பர்மிஷன் கிடையாது. இல்லை, மேக்சிமம் உண்மை தான் பேசுவார் இவர் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும், அதுதான் நான் சொல்ல வந்த உண்மை. வேற வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா 2000ல் பழனி என்கிட்ட வந்தார். சார், சரத்குமார் சாருக்கு ஒரு கதை சொல்லணும், அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாரு. சரி, நான் சார்கிட்ட பேசி கதை சொல்ல அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுத்தேன். இப்போ 2017 17 வருஷம் ஒரு மனுஷன் ஒரே விஷயத்தில் ஒரே துறையில் இடம் பெயராம நடை பெயராம எங்கேயும் தடுமாறாம அதே பாதையில் ஒரு தவம் மாதிரி அந்த சினிமாவையே பற்றி நின்றிருக்கிறார். எங்கும் அவர் மாறலை. தமிழிலிருந்து தெலுங்குக்கு போனார், வேற சினிமாவில் தான் இருந்தார். மறுபடியும் மறுபடியும் கதை சொல்கிற முயற்சியிலேயே இருந்தார் பாருங்க. அந்த 17 வருட தவம் அவருக்கு அப்படி ஒரு பிளாக் பஸ்டர் இட்ட கொடுத்தே ஆகணும். அதுதான் வரம். இதுவே நான் உத்தரவு சாசனம். இது என் உத்தரவு சாசனம்ங்கிறத ஒரு 1 லட்சத்துக்கு மேல அவர் வாயிலிருந்து சொல்லியிருப்பாரு. ஏன்னா ரம்யா கிருஷ்ணன் மேடத்துக்கு, சத்யராஜ் சாருக்கு, நாசர் சாருக்கு எல்லாருக்கும் தெலுங்கு தமிழ் ரெண்டு லாங்குவேஜையும் கரெக்டான உச்சரிப்போட சொல்லிக் கொடுக்க வேண்டிய வேலை அவர் பண்ணிட்டு இருந்தார். 2-3 வருஷமா அதுதான் பண்ணிட்டு இருந்தார். வெறும் உச்சரிப்பு மட்டுமில்லை, அங்கே நடித்து வேற சொல்லணும். அதை ராஜமௌலி சாருடைய ஷூட்டிங்கில் முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாரும் நடிக்கணும் அந்தந்த ரோலை அப்படியே கரெக்டாக அதை ஷூட் பண்ணி அதை எடிட் பண்ணி அந்த சீன் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுலேருந்து பெட்டர் பண்ணி தான் அப்புறம் ஆர்டிஸ்ட்டு அந்த சீன்ஸை கொடுப்பாங்க. அதில் பழனிக்கு டூயல் ரோல் வேற. ரம்யா கிருஷ்ணன் மேடத்துக்கும் அவர் தான் நடிச்சாகணும், கட்டப்பாக்கும் அவர் தான் நடிச்சாகணும்.
இப்போ நடிக்கணுமா?
ஒரே ஒரு உத்தரவு சாசனம் சொன்னால் போதும். அந்த மாதிரி மிக கடுமையான உழைப்பாளி, அயராத உழைப்பாளி. அந்த உழைப்பு அவருக்கு பெரிய பிளாக் பஸ்டர் கிட்ட பெற்று தந்தே ஆகணும். ஏன்னா 17 வருடம் எனக்கு தெரிஞ்சு அவங்க சொல்கிறாங்க 20 வருஷம்னு. தவம் அதற்கு கிடைக்கின்ற வரம் தவத்தை விட பெரிதாக இருக்கும். அவ்வளவுதான். இதுதான் உண்மை. அந்த நிஜத்தை தான் நான் சொன்னேன். நான் நிஜம்தான் சொல்லுவேன்னு. உண்மையிலேயே நக்குல உன்னிடத்தில் சாரி காதலில் விழுந்தேன் படத்தில் பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு பார்த்த உடனே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு நாகா அன்வேஷ். நக்குலோடைய அந்த டான்ஸ் அது இது எல்லாமே எனக்கு அப்படியே இருக்குது. நகுலை ஃபாலோ பண்ணி எத்தனையோ பெண்கள் சாரி லேடிஸ் ஃபேன் கவுத்தாங்க. அப்படி உங்களையும் கவுக்கட்டும். ஹேமா பட்டேல் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்களா, 6-7 படங்கள் எல்லாமே ஹிட்டாக. அவங்களுக்கும் தமிழ் சினிமாவில் இது மிகச்சிறந்த நல்ல படமாக அமைஞ்சு தமிழிலும் அவங்க நிறைய இது பண்ணட்டும். பிரபாகர் சார் ஆமாம், நம்முடைய எனக்கும் சீனியர், பெரும்புள்ளியில் அசோசியேட், புதிய ட்ரெண்டெல்லாம் பண்ணவர், அவருக்கும் பெரியவர் குகநாதன் சார் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும். இந்த படத்துக்கு வந்து வாழ்த்து என்னுடைய பழனியை எல்லாரும் ப்ளஸ் பண்ணதை கேட்டு எனக்கு மிகுந்த சந்தோஷம். மிகப்பெரிய வெற்றியை பழனிக்கு இறைவனும் மற்றும் உள்ள அனைவரும் வழங்க வேண்டும் என்று வேறி வணங்குகிறேன்.